Aadhi Bharathi சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதிக்கு வந்து பாரதி ஞாபகார்த்தமாக வந்து அவங்களோட கொலுசில் வந்து சாவி வந்து கையில் கிடைக்கிது. அதை பார்த்துட்டு ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க என்ன நடந்துச்சுன்ட்டு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அவர் வந்து ஞாபகம் வருது. வந்தோன்னா டக்குன்னு வந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச உடனே வந்து பார்க்குறாங்க, நான் எப்படி இங்கே வந்தேன், எனக்கு என்ன ஆச்சு, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி எந்திரிச்சு வந்து லைட்டாக வந்து கோவப்படுறாங்க. கோவப்படுறப்ப எனக்கு என்ன ஆச்சு யாராவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க ஃப்ரெண்டு பக்கத்தில் நிற்கிறப்ப வந்து அவங்க சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை ஆதி, நீ வந்து நல்லா தான் இருக்க, இங்கே வந்து நீ வந்து உன்னோட பழசை எல்லாத்தையும் மறக்கிறதுக்காக வந்து வந்திருந்த அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதி வந்து சத்தம் போடுறாங்க. என்ன விளையாண்டுட்டு இருக்கே, யாராவது இந்த மாதிரிலாம் வந்து ஒரு விஷயத்தை வந்து நீ சொல்கிறதெல்லாம் என்ன நம்ப சொல்கிறியா, என்னால் நம்பவே முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்க ஆதி, அவங்க சொல்கிறது உண்மை தான், உங்கள் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இப்போதைக்கு வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து பழைய ஒரு நாலு வருஷத்துக்கு என்ன நடந்துச்சுங்கிறத வந்து நீங்கள் ஞாபகம் இருக்காது உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே எனக்கு ஒன்றுமே புரியல, உனக்கு இந்த மாதிரிலாம் வந்து சந்தேகம் வரும்னு தெரிஞ்சு தான் நீயே ஒரு வந்து லெட்டர் ஒன்று எழுதி வச்சுருக்க, அதை படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அதை படித்து பார்த்துட்டு இவங்களுக்கு ஒன்றுமே புரியல ஆதிக்கு. முதல்ல நீ எதுவாக இருந்தாலும் நீ அம்மாவை வர சொல்லு, நான் அம்மா கிட்டே வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு வந்து ஆதி வந்து சொன்னோன்னே, என்ன சொல்கிற ஆதி, உனக்கு வந்து உங்கள் அம்மா வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடியாக ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு வந்து ஆதி அப்புறம் வெள்ளைக்கோட்டுக்காரங்க வந்து சொல்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் நிதானமாக ரிலாக்ஸாக இருங்க, நீங்கள் முதல்ல வந்து நிம்மதியாக வந்து மனசை வந்து பக்குவப்படுத்திக்கங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே அந்த சமயத்தில் தான் வந்து ஆதி வந்து கேட்குறாங்க. மனசுக்கிட்ட வந்து கரெக்டாக வந்து செயின் ஒன்று மாட்டியிருப்பார்ல பாரதியோட கொலுசில் வந்து அந்த குட்டியாக சாவி, அந்த சாவியோட வந்து செயினை எடுத்து காட்டுறாங்க. அதை காமிச்சோன்னே வந்து இந்த பக்கம் அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து இதை எப்படி நம்ம எடுக்காமல் போட்டோம் விட்டோம் அப்படின்னு வந்து இது வந்து சரி கிடையாது, இது ஏதாவது அவனோட பழைய வாழ்க்கையை ஞாபகப்படுத்திருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் இது என்னது அப்படின்னு செயினை வந்து கேட்டோன்னே இந்த கொலுசு யாருதா இருக்கும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அது என்ன ஏதுன்னு எனக்கு சொல்ல தெரில, ஆனால் இது கண்டிப்பாக வந்து உங்கள் நாலு வருஷத்தோட வந்து நினைவுகளோட வந்து சாவி தான் இது, இதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதிக்கிட்ட வந்து அவங்க சொல்லிடுறாங்க. ச்சே, இதை நம்ம கோட்டை விட்டுட்டோமே அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த செயினுனால வந்து பெரிய பிரச்சனை வரப்போகுது, அவன் பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க ஃப்ரெண்டு. அந்த சமயத்தில் தான் வந்து ஆதி வந்து கிளம்புறதுக்காக வந்து வெளிநாடு போகிறதுக்காக ரெடி ஆகுறாங்க. ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வந்து அந்த செயினை வந்து கொலுசு வந்து கழுத்தில் மாட்டிக்கிட்டு அந்த சாவியை ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து செம பேக்ரவுண்டு பிஜிஎம் ஒன்று போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் கரெக்டாக பாரதியும் தமிழும் ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. வந்துட்டு கரெக்டாக அந்த ரூமை கதவை வந்து திறக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து அங்கே வேலை செஞ்சிட்ருக்க ஸ்டாஃப் வந்து இருக்காங்க. என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னா, இல்லை நான் என் ஹஸ்பண்டை தேடி வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அப்படிங்களா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முக்கியமான ஒரு மீட்டிங்கில் இருக்காங்க, வர சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பக்கம் பாரதி கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க.